வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் அளவு எடுக்கிறது எப்படின்னு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் மார்க் பண்ணி வெட்டினாலும் ஃபஸ்ட்டு வந்து அளவு மெயின். நீங்கள் அளவு எடுக்கிறதுல லைட்டாக மிஸ்டேக் பண்ணாலும் ஃபிட்டிங் வந்து உட்காராது. அதனால் வந்து அளவு வந்து எப்படி துல்லியமாக எடுக்கலான்றது தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் வந்து அளவு எடுக்கிறது எப்படின்றதை நான் இப்போ எடுத்து காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்து பழகுங்க. ஃபஸ்ட்டு வந்து அளவு தான் கரெக்டாக எடுக்கணும். அளவில் மிஸ்டேக் ஆச்சுன்னா கட்டிங்கும் மிஸ்டேக் ஆகிடும். இப்போ நம்ம அளவு எடுக்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா உயரம் எடுக்கிறோம். பின்னாடி திரும்புங்க. ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், இந்த நெக்கிலேருந்து 2.5 இன்ச்சு கேப்பு, இந்த டிஸ்டன்ஸு 2.5 இன்ச்சிலேருந்து உயரம் வந்து எடுத்துங்க 14 14 எழுதிங்க. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் இந்த இடம் பாருங்கள், இந்த டவுன் அப்படி இறங்க பாருங்கள், அதுக்கு நேராக நிறுத்திடணும் கரெக்டாக. இங்கே பாருங்கள் நான் எங்கே வச்சுருக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் 15 15 இங்கே காட்டுங்க, 15. இந்த 15 பாருங்கள். அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சென்டர் பார்க்கணும் கரெக்டாக, அது 7 பேலன்ஸ் இருக்குதானே. இந்த 15 எடுத்தீங்கன்னா கரெக்டாக சென்டரு 7.5 இருக்கணும். ஷோல்டர் இப்படி தான் எடுக்கணும். டேப்பு போடுறதும் பார்த்துங்க, கரெக்டாக இப்படி தான் போடணும். இப்படியெல்லாம் போடக்கூடாது. டேப்பு கரெக்டாக டேப்பு வந்து இப்படி தான் போடணும். அடுத்தது வந்து நம்ம செஸ்ட் எடுப்போம். இப்போ பாருங்கள், இது அப்பர் செஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். பாருங்க, அப்பர் செஸ்ட்டு 36.5 36.5. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட் பாருங்கள், டேப்பை வந்து லைட்டாக அப்படி இருக்குது, கரெக்டாக அப்படி எடுக்கணும். டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. 37. அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுப்பு லைட்டாக திரும்ப. அடுத்தது பாருங்கள், இடுப்பு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், கை இப்படி கொண்டு போயிடணும். நல்லா டைட் பண்ணணும். இறுக்கி டைட் பண்ணிங்கன்னா 32 வருது. அக்குள் சுற்றளவு இந்த மாதிரி இடுப்பில் கையை வைக்க சொல்லிவிடுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இப்படி கொண்டு வந்துடுங்க, கை கீழே விட்டுருங்க. பாருங்க, நம்ம ஷோல்டர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அது கரெக்டாக அந்த இடத்துல நிற்கணும். 17 இன்ச்சு மாமூல் அளவு. அதே மாதிரி கை உயரம் கரெக்டாக இந்த இடத்துல ஷோல்டர் நம்ம நிறுத்தின இடம் தான் கரெக்டாக 8 இன்ச்சு கை உயரம். அதுக்கு நேராக சுற்றளவு, கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 11. அப்புறம் பேக் நெக்கு பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ லென்த் எடுத்த மாதிரி 2.5 இன்ச்சு டிஸ்டன்ஸில் அதே மாதிரி தான் பேக் லென்த் எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து 10 இன்ச்சு வருது. ஃப்ரண்ட்டு வந்து அதே மாதிரி இந்த 2.5 இன்ச்சு கேப்பில் சென்டர் பண்ணிக்கணும். சென்டர் பண்ணிட்டீங்கன்னா 8 இன்ச்சு. ப்ளவுஸ் அளவு வந்து இப்படி தான் எடுக்கணும் மெத்தடு. அதே மாதிரி நீங்கள் எல்லாமே எடுத்து ட்ரைனிங் பண்ணிங்க. இப்போ நான் வந்து அளவு எப்படி எடுக்கணுன்றதை நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நீங்கள் எடுத்து ட்ரைனிங் பண்ணிங்க. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அளவு எடுக்கிறத வந்து எப்படின்னு எடுப்பாங்க. மெயினாக வந்து அளவு எடுக்கிறது தாங்க கரெக்டாக. அளவு வந்து கரெக்டாக இல்லைன்னா ஃபிட்டிங்கே கரெக்டாக வராது. அளவு எடுத்து வெட்டுறது வந்து மிஸ்டேக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அளவு வந்து துல்லியமாக எடுக்கணும், ரொம்ப முக்கியமானது. அதனால் அளவு எடுக்கிறத பார்த்துக்கலாம். இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அளவு எடுக்கிறத பாருங்கள்.
சொல்லுமா மாஸ்டர்?
நீங்கள் சொல்ல தேவை சொல்லிங்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
ஷோல்டர் 14.
ஷோல்டர் பின் உயரம்.
பின் உயரம்.
பின் உயரம்.
பின் உயரம் 14.
உயரம் 14.
அதான் அவரோட பேரை வந்து கரெக்டாக சொல்லுங்க.
ஷோல்டர் நான் சொல்ல சொல்ல எடுங்க நீங்க, நான் சொல்றேன்.
15.
Shoulder. Next.
15.
Next upper chest.
37.
Middle chest.
37.
9.
இடுப்பு சுற்றளவு.
31.
ஹாம்கோல்.
15.
16.
கை உயரம்.
6.
கை சுற்றளவு.
11.
முன்கழுத்து.
7.
பின்கழுத்து.
10.
செஸ்ட் எடுங்க,
37.
Middle chest. இப்போ இந்த மாதிரி டேப் வந்து இறங்கக்கூடாது. டேப் வந்து கீழே விழுது பாருங்க. இந்த டேப்பு வந்து விழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அது போக வந்துடுங்க. நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த டேப்பு போடுறது பாருங்கள். அது பாருங்கள், பின்னாடி இருக்குது பாருங்கள். பின்னாடி தெரிகிற மாதிரி எடுங்க டேப்பை கையில் இட்டு எடுங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அப்பர் எடுத்துட்டு இப்போ மிடில் நம்ம எடுக்கும் போது நிறைய பேருக்கு வந்து கீழே விழுந்துடும். இப்போ விழுதா? கரெக்டாக இருக்கா? இப்போ விழாமல் இருக்குது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், அந்த டேப்பை வந்து இதை கையில் வச்சு கிட்ட வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த டேப்பை வச்சு கையை எப்படி கொண்டு போகணும். இங்கே பாருங்கள், அப்பர் எடுத்துட்டீங்க. இப்போ நம்ம மிடில் எடுக்கும்போது இப்படி போடும்போது டேப்பு வந்து கீழே விழுந்துடும். கீழே விழுந்துச்சா? இப்போ கீழே விழாமல் இருக்குது என்ன பண்ணணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையை இங்கே நிறுத்தணும். பாருங்கள், சென்டராக வந்து நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு இந்த கையை வந்து நகர்த்தக்கூடாது, இப்படியே தான் வரணும். டேப் மட்டும் தான் இழுக்கணும். இழுத்து அதுக்கப்புறமா நீங்கள் மிடில் செஸ்ட் வரும்போது டேப்பு வந்து அங்கேயே நின்றும், கீழே இறங்காது.
48.
இதுதான் வந்து மெத்தடு. இது எடுக்க இது ரொம்ப முக்கியமான மெத்தடு. இது இதை பார்த்து இந்த மாதிரி நீங்கள் அளவிடுங்க.
ஸ்லீவ் மாஸ்டர், ஸ்லீவ் கணக்கு, இந்த ஆர்ம் ஹோல்ஸ், அந்த ஸ்லீவ் கனெக்ட் பண்ண சொன்னீங்கல்ல?
ஸ்லீவ் வந்து ஆமோல் இறக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, கிட்ட வாங்க. இப்போ வந்து நம்ம கட்டிங்கில் வந்து ஆமோல் இறக்குறதுக்கு வந்து இந்த ஸ்லீவோடு 8 இன்ச்சு ரவுண்டு தான் நான் சொல்லியிருக்கிறேன். பாருங்க, 8 இன்ச்சுக்கு நேராக ஸ்லீவ் ரவுண்டு என்ன வருது? 12.5 வருது. இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுன்னா 6.25 வச்சு தான் ஆமோல் இறக்கணும். அப்போ எல்லா கஸ்டமருக்கும் 8 இன்ச்சுக்கு நேராக ஒரு அடிஷ்னலாக எடுத்துங்க. இப்போ கை வந்து 6 இன்ச்சு அளவு கேட்குறாங்கன்னா அது தனியாக எடுத்துங்க சுற்றளவு. ஆனால் இது ஆமோல் இறக்கிறதுக்கு 8 இன்ச்சுக்கு நேராக ஒரு அளவை வந்து எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க அடிஷ்னலாக. அப்போ ஆமோல் இறக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
மாஸ்டர், இன்னொரு டவுட் இருக்கு மாஸ்டர். இப்போ எப்படி பண்ணால் இந்த ஷோல்டர் கொஞ்சம் இறங்குது அதுக்கு.
அதுதான் நான் சொல்லிக்கிறேன். மிடில் செஸ்ட் வந்து 4ஆக பிரித்து கரெக்டாக வைக்கணும். வச்சிங்கன்னா அது இறங்காது. அதே மாதிரி ஸ்லீவு, இந்த ஸ்லீவ் வந்து கரெக்டாக பிரிக்கணும். இப்போ இதுக்கு நேராக ஆமூல் என்ன வருது, அதுக்கு நேராக இதை பாதி தான் வைக்கணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இறங்காது, தூக்கி கரெக்டாக நிற்கும். புரியுதுங்களா? அது 2 ஆப்ஷன் தான். இப்போ டாட்டு கரெக்டாக பிரிக்கணும், கையை கரெக்டாக பிரிக்கணும். அது ரெண்டும் பிரிச்சுட்டு நான் நிறைய வீட்டில் சொல்லியிருக்கிறேன் அதை.
மாஸ்டர், இப்போ நீங்கள் அளவு சொல்லி கொடுத்தீங்க, எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க. இப்போ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் அளவெடுத்து காமிச்சோம். எல்லாருக்கும் தனித்தனியாக அளவெடுத்து காமிக்கும் போது உங்களுக்கு நாங்கள் நல்லா கரெக்டாக அளவு எடுத்தோமா, இல்லை நாங்கள் இன்னும் ப்ரிப்பேர் ஆகணுமா?
நீங்கள் அளவு கரெக்டாக எடுத்தீங்களான்றது வந்து நீங்கள் அளவு எடுத்து வெட்டுறதுல தான் இருக்குது. நீங்கள் அளவு எடுத்து வெட்டி அது ஃபிட்டிங் ஆச்சுன்னா அளவு கரெக்டு. இப்போ அளவு மிஸ்டேக் ஆச்சுன்னா ஃபிட்டிங்கும் மிஸ்டேக் ஆகிடும். இப்போ நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்றத உங்களுக்கு தான் தெரியணும், எப்படி எடுத்துருக்கிறீங்க. இப்போ ஓரளவுக்கு அளவுன்றது எப்படி எடுக்கணுன்றது தெரிஞ்சிருக்கிறீங்களா?
ஆமாம், அந்த மெத்தட் தெரியுது.
அதுவே இல்லாமல் இருந்தது.
இன்னும் ப்ராப்பராக கற்றுக்கணும் நம்ம.
இப்போ நான் வந்து அளவு வந்து டெக்னிக்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த கரெக்டாக கை எப்படி கொடுக்கணும்.
ஆமாம், டிப்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே அளவு வந்து கரெக்டாக எடுக்கிறது நீங்கள் கற்றுக்குவீங்க. அடுத்து தான் நீங்கள் கட்டிங்லாம் கரெக்டாக வரும். இதே மாதிரி நீங்கள் அளவு எடுத்து மார்க் பண்ணி வெட்டி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.